இரங்கல் பா. 24/12/2020 பூவுலகிலிருந்து விடைபெற்ற நண்பர் கலாபூஷணம் கவிஞர் AMM அலி அவர்களுக்கு. சுவனபதியில் சுகமாய் வாழ்க. கிண்ணியா மண்ணின் மூத்த புலமை, அண்ணலின் பின் கவி மன்னவனான அன்பனை எங்கள் அலியை இழந்தோம். கிண்ணியா மண்ணின் மூத்த புலமை, அண்ணலின் பின் கவி மன்னவனான அன்பனை எங்கள் அலியை இழந்தோம். அருங்கவிவாணன் அலி எம் தோழன். வெண்பா கலிப்பா விருத்தம் என்று விதவிதமாக பாவகை சூடி தன்பா வளத்தால் தகமை சேர்த்த நண்பனை இழந்து நாம் துயருற்றோம். வெண்பா கலிப்பா விருத்தம் என்று விதமிதமாக பாவகை சூடி தன்பா வளத்தால் தகைமை சேர்த்த நண்பனை இழந்து நாம் துயருற்றோம். கற்பனையோடும் கலையழகோடும் கதைகள் கவிகள் பற்பல தந்தார். செப்பமாய் மலர்ந்த சிருஷ்டிகளுக்குள் சிந்தனை துளிகள் நிரப்பியே வைத்தார். அற்புதமான படைப்புகளாலே அவனியிலெல்லாம் புகழினை பெற்றார். இத்தனை விரைவாய் எங்களை பிரிந்து எப்படி சென்றார் இறைவனின் அழைப்போ? கற்பனையோடும் கலையழகோடும் கதைகள் கவிகள் பற்பல தந்தார். செப்பமாய் மலர்ந்த சிருஷ்டிகளுக்குள் சிந்தனை துளிகள் நிரப்பியே வைத்தார். அற்புதமான படைப்புகளாலே அவனியிலெல்லாம் புகழினை பெற்றார். இத்தனை விரைவாய் எங்களை பிரிந்து எப்படி சென்றார் இறைவனின் அழைப்போ? படைப்புகள் தந்து பரிசுகள் பெற்று பலரின் மனங்களை வென்றவர் சென்றார். படைப்புகள் தந்து பரிசுகள் பெற்று பலரின் மனங்களை வென்றவர் சென்றார். குடையும் மழையும் கொண்டு வந்தவர், குருவாய் நின்று பயிற்றுவித்தவர், ஒரு தென்னை மரமாய் உயர்ந்து நின்றவர் பிரிந்தார், பறந்தார். பிரார்த்தனை புரிகிறோம், மறுமை வாழ்வில் மகிமை பெற்று சுவனபதியில் சுகமாய் வாழ்க.